உலகத் தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் யாவருக்கும் AmildhaThamiludan வணக்கம். கவிச்சக்கரவர்த்தி செயங்கொண்டார் இயற்றிய கலிங்கத்துப்பரணி, அதன் பாலை நிலத்து மூன்றாவது காட்சி. பாலை நிலத்தின் கொடுமையான அந்த வெப்ப காட்டிலே, அந்த வெடிப்புகளுக்கு மத்தியிலே நின்று கொண்டிருக்கிறது ஒரு பட்டமரம். அதன் நிழல் கூட அதற்கு துணையாக இல்லை. கருகிப்போன இந்த நிலையில் இருக்கும் அந்த பாலை நிலத்து பட்டமரத்தின் கதையை கூறுகிறார் செயங்கொண்டார். இந்த நிலை அதற்கு எப்படி வந்தது? முன்பு இந்த மரம் பசுமையாகத்தான் இருந்தது, கிளைகளுடனும் இலைகளுடனும் நன்றாகவே வாழ்ந்து கொண்டிருந்தது. ஆனால் சூரியனின் வெப்ப கதிர்வீச்சினால் எரிந்து போய் பட்டு போய் இன்று பட்டமரமாக காட்சியளிக்கின்றது. சரி, அதன் நிழல் ஏன் இதை விட்டு நீங்கி போனது என்று அவர் தன்னுடைய கற்பனையால் அந்த கதையை கூறுகிறார். அந்த நிழல் நினைத்ததாம், இனியும் நாம் இந்த மரத்திற்கு அடியிலே வாழ்ந்து கொண்டிருந்தோமானால் அந்த சூரியன் நம்மையும் விட்டு வைக்காது உட்கொண்டு விடுவான் என்று எண்ணியதாம். இன்னொரு அச்சம் என்னவென்றால், ஒருவேளை சூரியன் உட்கொண்டு விட்டாலும் விடாட்டாலும் இந்த மரமே நீரின் வேட்கையால் நம்மை பருகிவிடக்கூடும் என்று பயந்து அஞ்சியே அந்த மரத்தின் நிழல் அந்த இடத்தை விட்டு நீங்கி போனது என்று அவர் தன்னுடைய கற்பனை திறத்தால் இலக்கியம் தீட்டுகிறார். ஆதவம் பருகும் என்று நின்ற நிழல் ஆங்கு நின்று குடி போனது பாதவம் புனல்பெறாது உணங்குவன பருகும் நம்மை என வெறுவியே என்று இலக்கிய வரிகளில் அந்த பாலை நிறத்து பட்டமரத்தின் கதையை வடித்து காட்டுகிறார் கவிச்சக்கரவர்த்தி செயங்கொண்டார். அடுத்த காணொளியிலே நான்காவது பாலைநில காட்சியை காண்போம். தொடர்ந்து தொடர்ந்திருங்கள் AmildhaThamiludan. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தொடர்ந்திருங்கள் AmildhaThamiludan.